அப்ப பச்சைங்கிறது என்ன? அது அந்த பச்சைங்கிறது சூரியன்ல இருந்து வர ஒளிய அது சர்க்கரையா மாத்துது. அந்த பச்சையில மாத்தி அது தின்னுட்டு மிச்சம் இருக்கிறத இந்த வேருக்கு அனுப்புது. சொன்னாங்க, இலை வேருக்கு சாப்பாடு போடுது, வேறு இலைக்கு சாப்பாடு போடல. வேளாண் பல்கலைக்கழகம்னு, வேளாண் ஆராய்ச்சி நிலையங்கள்னு, கல்லூரிகள்னு எங்க பார்த்தாலும் வச்சு எல்லா தலையிலையும் மிளகாயா அரைக்கிறாங்க, மண்டையில மிளகாயா அரைக்கிறாங்க. வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு ஏஜென்ட் வேலை பார்க்கறாங்க. செடிக்கு சாப்பாடு கொடுக்குறோங்கிறான், பிளான்ட் ஃபுட்டுங்கிறான், நியூட்ரியன்ட்டுங்கிறான். எங்கடி கொடுத்தீங்க? 7வது வகுப்பு பாட புத்தகத்துல இருக்கு ஒளிச்சேர்க்கைன்னு, இங்கிலீஷ்ல போட்டோசிந்தசிஸ் பிஎஸ்சி ஏஜில எம்எஸ்சி ஏஜில சொல்லி கொடுக்குறாங்க. அந்த ஐசக் நியூட்டன்கிற இங்கிலீஷ்காரன் சொன்னா, ஆற்றல் என்பது அழிக்கப்படுவதும் இல்லை, ஆக்கப்படுவதும் இல்லை, உருமாற்றம் அடைகிறதுன்னு சொன்னான். சூரியன்ல இருந்து புறப்படும் போது அது நெருப்பு, வர்ற வழியில அது வெளிச்சம். நம்ம தலையை தொட்டா நெருப்பு, இலையை தொட்டா குளுக்கோஸ். செடி கொடி மரங்களும் நாம அங்கதான் வித்தியாசப்பட்டு நிக்கிறோம். விளங்குதா? அது நம்ம கிடையாது, அது முளைச்சு வளர்ந்துதான் மனுஷனை உண்டு பண்ணுச்சு. மனுஷன் வந்து அதெல்லாம் உண்டு பண்ணல. சூரியன்ல இருந்து பிச்சு வந்த பூமி நெருப்பாவே இருந்தது. மழையும் பனியும் பெய்து அது குளிர்ந்தது, கொஞ்சம் தண்ணி வந்தது. அந்த தண்ணியில கண்ணுக்கு தெரியாத உயிர் தோன்றுச்சு. இன்னைக்கு பேசுற நீல பச்சை பாசி அன்னைக்கு தோன்றுச்சு. சரிதானா? மனுஷன் தோன்ற முடியுமா சூரியன்ல இருந்து வந்த பூமியில? அது வளர்ந்து மீனை படைச்சு, ஆமையை படைச்சு, தவளையை படைச்சு, உருவனை படைச்சு, அப்புறம் பரப்பனை படைச்சு, அப்புறம் குட்டி போட்டு பால் கொடுக்கிறவனை படைச்சு, மனுஷ குரங்க படைச்சு, அதுக்கப்புறம் ஒரு 50,000 வருஷமா 400 கோடி வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பூமியில 400 கோடி வருஷத்துக்கு முன்ன ஒரு 50,000 வருஷமா தான் தமிழ முத முத தோன்றி மனுஷன் எங்க பார்த்தாலும் பரவி போயிட்டு இருக்கிறான். அப்படியானா இயற்கை வளர்ந்து மனுஷனை உருவாக்குது. மனுஷன் இயற்கையை உருவாக்க முடியாது. மனுஷன் தோன்றின காலத்துல இருந்து இயற்கையை அழிக்க வேற மட்டும் தான் செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கும் அழிவு மட்டும் தான் செஞ்சிருக்கு. ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, அமெரிக்காக்காரன் அவன் சொந்த மூளையை பயன்படுத்தி அழிக்கிறான். இந்தியாக்காரன் இவனுக்கு சொந்த மூளை கிடையாது, அமெரிக்காக்காரன் சொல்றதை வாங்கிட்டு இவன் அழிச்சுக்கிட்டு கிடக்கிறான். அங்க மட்டும்தான் நம்ம வெட்கப்பட வேண்டியது. நாக்கை பிடிக்கிட்டு செத்து போயிடலாம், அப்படியே செத்து போயிடலாம். நம்ம குப்புசாமி இப்ப கடைசியா வந்து சொல்லிட்டு போனாரு, கோபிச்செட்டிப்பாளையத்துல பார்த்தாரு, பார்த்துட்டு வந்ததுல இருந்து அவர் பூமியை மாத்திட்டாரு. என்ன கெட்டு போயிடுச்சு இப்போ, எப்ப நஷ்டம் வரும்?
ஒரு பொருள் எவ்வளவு வருவாய் தருகிறதோ அதை விட அதிகமா செலவழிச்சீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் வரும். இல்ல ரசாயன உரம் போடுறதை நிறுத்திவிட்ட, பூச்சிக்கொல்லி தெளிக்கிறதை நிறுத்திட்ட, கம்பெனிக்காரன் விதை வாங்குறதை நிறுத்திட்ட, அப்புறம் எது நஷ்டம் வரும்? கூட்டல் கழுத்தலாவது ஒழுங்கா சொல்லி கொடுத்துருக்காங்களா அந்த பள்ளிக்கூடங்கள்ல? நம்ம ஆய் எப்ப கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தெல்லாம் செலவழிச்சு பிள்ளைகளை கல்லூரிக்கு அனுப்பிச்சோமே, ஒழுங்கா கல்லூரியில சொல்லி கொடுத்தாங்களா கணக்கு வழக்கெல்லாம்? ஏய்யா நீ செலவழிச்சு இருக்கிறத நிறுத்திட்ட அப்படின்னு சொன்னா அப்புறம் எப்படி நஷ்டம் வரும்? செலவழிச்சாலே நஷ்டம் வரும். இப்ப 2,50,000 பேர் 15 வருஷத்துல தற்கொலைக்கு தள்ளப்பட்டிருக்கான்னு சொன்னா வாங்கின கடனை திருப்பி அடைக்க முடியாம தானே. இங்க இயற்கை விவசாயத்துல கடை வாங்குறதுக்கு என்ன இருக்குது? இது அந்த பொண்ணு சொன்னால, புதுக்கோட்டை பொண்ணு சொன்னால, அடி காட்டுல நடி மாட்டுல நுனி வீட்டுலன்னு போட்டால கதைய. அங்கதானே சொன்னேன் நானு, தர்மபுரில எனக்கு ஞானம் பிறந்தது, புதுக்கோட்டையில ஞானம் வளர்ந்தது அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொன்னாவ? பயிரை அறுவடை பண்ணும்போது அடிக்கட்டைய காட்டுல விட்டோம், நடுவில் உள்ள வைக்கோல மாட்டுக்கு போட்டோம், நுனியில் உள்ள தானியத்தை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். ஒவ்வொரு செடியிலும் 3 பாகம் இருக்குதானே, 3 பாகத்துக்கும் 3 பயன்பாடு இருக்குதானே. இதைத்தானே பெரிய பாடமா உலகில் சொல்லி வச்சிருக்கிறான். விவசாயம் 3 பேருக்கு சாப்பாடு போடணும், மண்ணுக்கு சாப்பாடு போடணும், ஆடு மாடுக்கு சாப்பாடு போடணும், மூணாவது மனுஷனுக்கு சாப்பாடு போடணும். முதல் ரெண்டை இழந்தேன்னா மூணாவது கிடையாது. இந்த மூணையும் இழக்கிறது மட்டும்தான். இன்னும் என்னென்ன கேக்குது, நாவப்பழம் காக்குது, எல்லாமே காக்குது, மாடெல்லாம் இருக்குது, முழுசும் இயற்கை விவசாயம், எங்க பார்த்தாலும் மண்புழு, எங்க பார்த்தாலும் தேன்புட்டி. அவருக்கு சக்கரை நோயின்னு சொன்னான்னு சொல்லி தேனையும் நெல்லிக்காய் பொடியும் கலந்து கொடுத்தா அவர் பாட்டுக்கு இருக்கிறார், அவர் பாட்டுக்கு இருக்கிறார், நல்லா தெரிகிறார், சொல்றார். அங்க திருப்பூர்ல என்ன பண்ணாரு, நாட்டு நெல்லிக்காய் மரமா வச்சாரு. அதான் மருந்து குணம் அதிகம். அதை கடைக்கு கொண்டு போனா அவன் கிலோ 4 ரூபாய்க்கு கேட்டான். அப்படி தூக்கிட்டு வந்து தோட்டத்துல மறுபடியும் கொட்டினாரு. பொறுக்காத நெல்லிக்காய் அப்படியே அழியட்டும்னாரு. நெல்லிக்காயா கொட்டி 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 அது மக்கி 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 தோட்டம் பொல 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 பொழப்பாகி மறுபடியும் மறுபடியும் அதை வளர்ந்துக்கிட்டு ஆகாயத்தை அடிச்சுட்டு கொட்டிட்டே கிடக்குது. இல்லையே இது மாதிரி நிலத்துக்கே விடப்படாதே, நம்ம ஏதாவது செய்யணுமேனு கேட்டேன். ஐயா போடு அப்படின்னாரு சமையலறையில நெல்லிக்காய் அப்படில ஒரு ட்ரிங்க்கு குடிக்கிறதுக்கு கஷாயம் மாதிரி ஒண்ணு போட்டு கொடுத்துட்டாங்க. தினம் போடுறாங்க. நெல்லிக்காய் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த உடம்புல வேர்வை துவாரம் வழியா அந்த வேர்வையோட சேர்ந்த உப்பு வெளியில வருது இல்ல, அந்த உப்பு அந்த ஓட்டையெல்லாம் அடைச்சிக்குது.
அந்த ஓட்டையை திறந்து வர்ற வேலையை தான் நெல்லிக்காய் செய்யுது. தோல் மட்டும் ஒழுங்கா வேலை செஞ்சதுன்னா உடல் கழிவை வெளியேற்றுது பாருங்க, அதுல 15% அது பார்த்துக்குதுன்னு. நோயில படுத்திருக்கவன் எழுந்துச்சு நடப்பான். வெறும் நெல்லிக்காய் அப்படியே நசுக்கி சட்னி ஆக்கி தோல்ல பூசிட்டு 2 மணி நேரம் வச்சிருந்து குளிச்சிங்க அப்படின்னு சொன்னா படுத்திருந்த நோயாளி எழுந்துச்சு நடக்கிறான். அப்படிதான் இயற்கை மருத்துவர் சொல்லியிருக்கிறார். அதை ஊறுகாயா திங்கலாங்க. அதை இப்ப சாராக்கிட்டாங்க, ரசமாக்கிட்டாங்க, என்னென்னவோ பண்ணலாங்க. அதை பொடியாக்கி கொட்டையை நீக்கிட்டு சின்ன சின்னதா வந்து நேரில் காய போட்டு எடுத்து வச்சுட்டீங்களாக்கும். அதை பவுடர் பண்ணிட்டு தினம் அரை டீஸ்பூன் மத்தியான இடைவெளியில அந்த தண்ணியில கலந்து சாப்பிட்டீங்களாக்கும் உடம்புல இருக்கிற பசியெல்லாம் ஆறுது, நோயெல்லாம் போயிட்டே இருக்குதுன்னு. அதுக்கு விலை கொடுக்க மாட்டேங்கிறான் அந்த வாங்குறவன். அங்க என்ன பண்ணிருக்கிறாரு அப்படின்னா, கோயம்புத்தூருக்கு மேற்கால போகும்போது பாக்குறேன், அந்த பண்ணையில இருந்தாவது ஒரு சின்ன மிஷின் கண்டுபிடிச்சு வச்சிருக்கான். ஒரு நெல்லிக்காய் இப்படி வச்சு இப்படி டக்குன்னு நடத்தினா கொட்டை கீழே போகுது, அந்த பருவ இந்த சதை வந்து மேல விழுகுது. கரும்பைச்சாறு புழிந்திடுவீரே, கடலில் மூழ்கினால் முத்தெடுப்பீரே, அரும்பும் வேர்வை புதித்து பூமேல் 1000 தொழில்கள் செய்திடுவீரே, பெரும்புகழ் உமக்கே இழக்கின்றேன், பெரும்புகழ் உமக்கே சொல்கின்றேன், பிரம்மதேவன் கலை இங்கு நீரே. அதான் பாரதியார் சொன்னாங்க. பிரம்மா என்ன செய்கிறார் அப்படின்னா படைக்கிறார் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா தொழில் செய்து வேர்வை செஞ்சு எவன் படைக்கிறானோ அவன் பிரம்மதேவனுக்கு சமம் சொன்னான். அந்த பிரம்மதேவர்கள் எப்படி இருக்கிறார்கள்னு பாரதி சொன்னான். உழுது விதைத்து அறுப்பார்க்கு உணவு இல்லை, பொய்யை தொழுது அடிமை செய்வார்க்கே செல்வமெல்லாம் உண்டு, உண்மை சொல்வார்க்கோ எழுதறிய பெருங்கொடுமை சிறை உண்டு, தூக்குண்டே இறப்பது உண்டு. உண்மை சொல்றவனை ஜெயில போடுறான், லாக்கப்ல போடுறான், தூக்கு மேடை தேவை. தேசிய நெடுஞ்சாலையில இருக்கிற புளிய மரத்துக்கானா டிஏபி பொட்டாசு வச்சானா ஏழை மரம் தானே விட்டாங்க. உங்க வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற வேப்ப மரத்துக்கு டிஏபி பொட்டாசு வச்சீங்களா? வருஷம் வருஷம் பழம் தருது இல்ல. குளியல தண்ணி பாயிர இடத்துல வாழை மரம் வந்துட்டு அப்படியே 3 4 மீட்டர் பாரா குடிக்கிட்டே வருஷத்துக்கு 3 குளிக்கிற தண்ணியில ஏன் டிஏபி வச்சோம் பொட்டாசு வச்சாங்க. ஒண்ணு அறிவுபூர்வமா பார்க்கணும், அல்லது கண்ணில் வர்றதை வச்சு நம்ம யோசிக்கணும். கண்ணில் வர்றதை வச்சு யோசிக்கணும். என்ன தெரியுது? விவசாயி சொல்றாரு, அந்த யூரியாவை இப்படி தூவுனா விறுவிறுன்னு அடுத்த நாள் பச்சை தெரியல, வளர்ச்சி தெரியல அப்படின்னு சொன்ன. பச்சையே திங்கிறியா? பச்சையை ஆடு மாடு தானே திங்குது. அப்ப பச்சைங்கிறது என்ன? அது அந்த பச்சைங்கிறது சூரியன்ல இருந்து வர ஒளிய அது சர்க்கரையா மாத்துது. அந்த பச்சை இலை மாத்தி அது தின்னுட்டு மிச்சம் இருக்கிறத இந்த வேருக்கு அனுப்புது. சொன்னாங்க, இலை வேருக்கு சாப்பாடு போடு, வேறு இலைக்கு சாப்பாடு போடல. வேளாண் பல்கலைக்கழகம்னு, வேளாண் ஆராய்ச்சி நிலையங்கள்னு, கல்லூரிகள்னு எங்க பார்த்தாலும் வச்சு எல்லா தலையிலையும் மிளகாய அரைக்கிறாங்க, மண்டையில மிளகாய அரைக்கிறாங்க. வெளிநாட்டு கம்பெனிகளுக்கு ஏஜென்ட் வேலை பார்க்கறாங்க. செடிக்கு சாப்பாடு கொடுக்குறோங்கிறான், பிளான்ட் ஃபுட்டுங்கிறான், நியூட்ரியன்ட்டுங்கிறான். எங்கடி கொடுத்தீங்க? ஏழாவது வகுப்பு பாட புத்தகத்துல இருக்க ஒளிச்சேர்க்கைன்னு இங்கிலீஷ்ல போட்டோசிந்தசிஸ் பிஎஸ்சி ஐயில எம்எஸ்சி ஐயில சொல்லி கொடுக்குறாங்க. அந்த ஐசக் நியூட்டன்கிற இங்கிலீஷ்காரன் சொன்னா, ஆற்றல் என்பது அழிக்கப்படுவதும் இல்லை, ஆக்கப்படுவதும் இல்லை, உருமாற்றம் அடைகிறதுன்னு சொன்னான். சூரியன்ல இருந்து புறப்படும் போது அது நெருப்பு, வர்ற வழியில அது வெளிச்சம். நம்ம தலையை தொட்டா நெருப்பு, இலையை தொட்டா குளுக்கோஸ். செடி கொடி மரங்களும் நாம அங்கதான் வித்தியாசப்பட்டு நிக்கிறோம். விளங்குதா? அது நம்ம கிடையாது, அது முளைச்சு வளர்ந்துதான் மனுஷனை உண்டு பண்ணுச்சு. மனுஷன் வந்து அதெல்லாம் உண்டு பண்ணல. சூரியன்ல இருந்து பிச்சுட்டு வந்த பூமி நெருப்பாவே இருந்தது. மழையும் பனியும் பெய்ஞ்சு அது குளிர்ந்தது, கொஞ்சம் தண்ணி வந்தது. அந்த தண்ணியில கண்ணுக்கு தெரியாத உயிர் தோன்றுச்சு. இன்னைக்கு பேசுற நீல பச்சை பாசி அன்னைக்கு தோன்றுச்சு. சரிதானா? மனுஷன் தோன்ற முடியுமா சூரியன்ல இருந்து வந்த பூமியில? அது வளர்ந்து மீனை படைச்சு, ஆமையை படைச்சு, தவளையை படைச்சு, ஊர்வனா படைச்சு, அப்புறம் பரப்பனை படைச்சு, அப்புறம் குட்டி போட்டு பால் கொடுக்குறவனை படைச்சு, மனுஷ குரங்க படைச்சு, அதுக்கப்புறம் ஒரு 50,000 வருஷமா 400 கோடி வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பூமியில 400 கோடி வருஷத்துக்கு முன்ன ஒரு 50,000 வருஷமா தான் தமிழ முத முத தோன்றி மனுஷன் எங்க பார்த்தாலும் பரவி போயிட்டு இருக்கிறான். அப்படியானா இயற்கை வளர்ந்து மனுஷனை உருவாக்குது. மனுஷன் இயற்கையை உருவாக்க முடியாது. மனுஷன் தோன்றுற காலத்திலிருந்து இயற்கையை அழிக்க வர மட்டும் தான் செஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கும் அழிவு மட்டும் தான் செஞ்சிருக்கு. ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, அமெரிக்காக்காரன் அவன் சொந்த மூளையை பயன்படுத்தி அழிக்கிறான். இந்தியாக்காரன் இவனுக்கு சொந்த மூளை கிடையாது. என்ன கெட்டு போயிடுச்சு போ, எப்ப நஷ்டம் வரும்? ஒரு பொருள் எவ்வளவு வருவாய் தருகிறதோ அதை விட அதிகமா செலவழிச்சீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் வரும். இல்ல ரசாயன உரம் போடுறதை நிறுத்திவிட்ட, பூச்சிக்கொல்லி தெளிக்கிறதை நிறுத்திட்ட, கம்பெனிக்காரன் விதை வாங்குறதை நிறுத்திட்ட, அப்ப எது நஷ்டம் வரும்? கூட்டல் கழித்தலாவது ஒழுங்கா சொல்லி கொடுத்துருக்காங்களா அந்த பள்ளிக்கூடங்கள்ல? நம்ம ஆயப்பன் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தெல்லாம் செலவழிச்சு பிள்ளைகளை கல்லூரிக்கு அனுப்பிச்சோமே, ஒழுங்கா கல்லூரியில சொல்லி கொடுத்தாங்களா கணக்கு வழக்கெல்லாம்?
ஏய்யா, நீ செலவழிச்சு இருக்கிறத நிறுத்திட்ட அப்படின்னு சொன்னா அப்புறம் எப்படி நஷ்டம் வரும்? செலவழிச்சாதானே நஷ்டம் வரும். இப்ப 2,50,000 பேர் 15 வருஷத்துல தற்கொலைக்கு தள்ளப்பட்டிருக்கான்னு சொன்னா வாங்கின கடனை திருப்பி அடைக்க முடியாம தானே. இங்க இயற்கை விவசாயத்துல கடை வாங்குறதுக்கு என்ன இருக்குது? இது அந்த பொண்ணு சொன்னால, புதுக்கோட்டை பொண்ணு சொன்னால, அடி காட்டுல நடி மாட்டுல நுனி வீட்டுலன்னு போட்டால கதைய. அங்கதானே சொன்னேன் நானு, தர்மபுரில எனக்கு ஞானம் பிறந்தது, புதுக்கோட்டையில ஞானம் வளர்ந்தது அப்படின்னு சொன்னாங்க. என்ன சொன்னாவ? பயிரை அறுவடை பண்ணும்போது அடிக்கட்டைய காட்டுல விட்டோம், நடுவில் உள்ள வைக்கோலை மாட்டுக்கு போட்டோம், நுனியில் உள்ள தானியத்தை வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம். ஒவ்வொரு செடியிலும் 3 பாகம் இருக்குதானே, 3 பாகத்துக்கு 3 பயன்பாடு இருக்குதானே. இதைத்தானே பெரிய பாடமா உலக சொல்லி வச்சிருக்கிறான். விவசாயம் 3 பேருக்கு சாப்பாடு போடணும், மண்ணுக்கு சாப்பாடு போடணும், ஆடு மாடுக்கு சாப்பாடு போடணும், மூணாவது மனுஷனுக்கு சாப்பாடு போடணும். முதல் ரெண்டா இழந்தேன்னா மூணாவது கிடையாது. இந்த மூணையும் இழக்கிறத மட்டும்தான். இன்னும் என்னென்ன கேக்குது நாவப்பழம்.